Hello friends, welcome back to my channel SKD IDEAS CORNER. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது மஞ்சுஸ்தா சோப்பை கோகோனட் ஆயிலில் கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் நம்ம எப்படி தயார் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இதில் நான் அளவுகள் எதுவுமே நான் வந்து கொடுக்கலை. போக போக என்னோடய வீடியோஸில் நான் தொடர்ந்து உங்களுக்கு சோப்பு வந்து தயாரிக்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறப்ப அளவுகள்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு மஞ்சுஸ்தா பொடியை டிஎம் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆயில்ஸ் எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆயிலில் நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் லே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஆயில் என்னென்ன அப்படின்னா கோகோனட் ஆயில் வந்து 250 கிராம், அது போக 250 கிராமுக்கு வந்துட்டு நம்ம ஆலிவ் ஆயில், அதுக்கப்புறம் பாம் ஆயில், அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர், எக்ஸ்டர்னல் ஆயில், இதெல்லாமே நம்ம வந்து இந்த ஆயில் மிக்சிங்கில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த மஞ்சுஸ்தாவை டிஎம் வாட்டரில் கலந்து இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா திப்பி திப்பியாக நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா இருக்காது, கெட்டித்தன்மை வந்து அதிலலாம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆயிலில் நம்ம மிக்ஸ் பண்ணணும். வாட்டர் அப்படின்னா கண்டிப்பாக டிஎம் வாட்டர் வந்து யூஸ் பண்ணணும். மற்றபடி நம்மளுக்கு வந்துட்டு அக்வா வாட்டர் அல்லது மழை தண்ணி அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. டிஎம் வாட்டர் மட்டுமே நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த மஞ்சுஸ்தா பொடியை வந்துட்டு நல்லா நான் வந்து திரும்பியும் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு கொஞ்சம் பொடி வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் நின்றுச்சு. அதனால் கொஞ்சோண்டு தண்ணியை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்பியும் நான் வந்துட்டு இந்த ஆயிலில் வந்து சேர்க்க போகிறேன். நம்ம எவ்வளோ காஸ்டிக் சோடா எடுக்கிறோமோ அதை விட டபுள் மடங்கு நம்ம வந்துட்டு வாட்ரு வந்து நம்ம எடுக்கணும். காஸ்டிக் சோடாவோட அளவுகள் வந்து இப்போ ஒரு சோப்புக்கு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு சோப்புக்கு 100 கிராம் அளவுக்கு நம்ம ஆயில் எடுக்கிறோம். ஆயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு வாட்டர் வந்து சேர்க்குறப்ப அந்த வாட்டர் வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கணும். பிரிக்கிறப்ப லே காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணி நம்ம லே தயார் பண்ணுறப்ப அதுக்கு தேவையான வாட்டரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடிகள் நம்ம யூஸ் பண்ணுறப்ப அதில் வந்து நம்ம கொஞ்சம் வாட்டரும் நம்ம வந்து பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு தான் நம்ம வந்துட்டு வாட்டரை வந்து சேர்க்கணும். தனித்தனியாக அளவுக்கு அதிகமாக நம்ம வாட்ரு சேர்த்துட்டோம் அப்படின்னா சோப்பு தயார் பண்ணுறப்ப நம்மளுக்கு சோப்பு வரவே வராது. சில பேர் செய்கிற தவறுகள் அதுதான்.
ஏன்னா இவ்வளோ ஆயிலுக்கு நம்ம எவ்வளோ வாட்ரு எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அந்த வாட்டரை தான் நம்ம வந்துட்டு நம்ம என்ன பொடிலாம் நம்ம சேர்க்குறோமோ அத்தனை பொடிகளுக்குமே நம்ம வந்து வாட்டரை வந்து பிரித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் ஆயில் அதுக்கப்புறம் மஞ்சிஸ்தா பொடி நம்ம இப்போ இதில் கலந்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ரோஸ் வாட்டர் நம்மளுக்கு வந்து தேவைன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், அது உங்களோட விருப்பம். ஆனால் கண்டிப்பாக கோகோனட் ஆயில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதோட சாஃப்ட் ஆயில் கண்டிப்பாக நீங்கள் வந்து சேர்க்கணும். முக்கியமாக பாம் ஆயில் அதிகமாக சேர்க்காதீங்க. விளக்கெண்ணெய் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா இப்போ 500 கிராமுக்கு வந்துட்டு 50 கிராம் அளவுக்கு நான் வந்துட்டு விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். அதேமாதிரி பாம் ஆயிலும் 50 கிராம் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில், அதுக்கப்புறம் ஆல்மண்ட் ஆயில். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தவங்க கேட்பீங்க, எனக்கு அளவுகள்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கண்டிப்பாங்க நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோவில் அளவுகள்லாம் நம்ம எப்படி நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நல்லா நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணலாம். இந்த மிக்ஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கலர் அவ்வளோ அழகாக இருந்தது. மஞ்சுஸ்தா சோப்போட அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இதில் வந்துட்டு நம்ம லேயுமே நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராவது நம்ம இந்த மிக்சிங் ப்ராசஸ் வந்து கையிலே நான் வந்துட்டு ஹேண்ட்மேடு சோப்பு வந்து நம்ம தயார் பண்ணுறனால பிளெண்டர் எதுவுமே நான் வந்துட்டு யூஸ் பண்ணலை. பொதுவாக நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு பிளாஸ்டிக் குச்சி வச்சுட்டு நம்ம அழகாக நம்ம வந்து சோப்பு வந்து தயார் பண்ணலாம். இதுதான் வந்து ஒரு சரியான மெத்தடும் கூட. அது முக்கியமாக ஒரே சைடில் நம்ம வந்துட்டு இந்த மிக்சிங் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். லெஃப்ட்டு ரைட்டுன்னு மாற்றி எதுவும் பண்ணிடக்கூடாது. ரைட்னா ரைட் சைடு இருக்கணும், லெஃப்ட்னா லெஃப்ட் சைடில் தான் நம்ம வந்து மிக்சிங் பண்ணணும். இப்போ நம்ம லே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இதில் வந்து ஒரு பதம் வரும், நம்மளுக்கு ஒரு சரியான பதம், மோல்டில் ஊற்றுற பதம் வரணும். முக்கியமாக இது வந்து கெட்டியாயிடக்கூடாது. இப்போ ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் நம்ம. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சோப்பு வந்து நம்ம மோல்டில் ஊற்றுறப்ப சோப்பு வந்து நல்லா வராது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சீக்கிரமாகவே வந்து அவசரப்பட்டு மோல்டில் ஊற்றிட்டோம் அப்படின்னாலும் சோப்பு வந்து நல்லா வராது. அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியாகி நம்ம வந்து மோல்டில் ஊற்ற முடியாது. அப்படி இருக்கிறப்ப அப்பயுமே சோப்பு நம்மளுக்கு வந்து நீட்டாக வராது. அதனால் ஒரு சரியான பதம் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அந்த பதம் அப்படின்னா மாவு அரைக்கிறப்ப ஒரு கெட்டித்தன்மை இருக்கும் பார்த்திங்கன்னா, ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு நார்மல் இல்லை நம்ம வந்து மாவு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து அந்த மாவு அரைக்கிற அந்த பதம் தான் நம்மளுக்கு இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னும் நான் வந்து கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்துட்டு இந்த சோப்பு தயார் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு. இந்த மிக்சிங் ப்ராசஸ் மட்டுமே வந்து 1 hour ஆயிடுச்சு. அது போக வந்து ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷமாக நான் வந்து ஆயில் மட்டுமே வந்து நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து பொடியை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 1.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம டைம் வச்சுக்கலாம். இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோல்டில் ஊற்றிட்டு 2 hours கழித்து மோல்டுலேருந்து நான் சோப்பை வந்து எடுக்கிறேன். சரியான பதத்தில் நம்ம வந்து மோல்டில் ஊற்றுனனால நம்மளுக்கு சோப்பு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ இந்த சோப்போட அளவு வந்து பார்த்திங்கன்னா 70 கிராம் சோப்பு. சோப்பு வந்து நம்ம கலவைகள் சரியாக வந்து நம்ம சேர்க்கலை அப்படின்னா இந்த ஹோம்மேட் சோப்பு வந்து நம்மளுக்கு சரியாக வராது. நம்ம வந்து சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும். அதனால் ஹோம்மேட் சோப்பு வந்து நம்ம தயார் பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் என்னோடய வீட்டில் செய்கிற சோப்புகள் எல்லாத்தையுமே நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.